இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான aval kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த aval kesari செய்கிறதுக்காக நம்ம ஒரு கடாயில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சூடாகும் பொழுதே நம்ம முந்திரி சேர்த்துக்கலாம். இது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் சிவந்ததும் நம்ம எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம காஞ்ச திராட்சை கொஞ்சம் போல் இதோட சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்துடலாம். நம்ம இந்த நெய்யில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்க்க போகிறோம். அவல் வந்து பார்த்திங்கன்னா நான் தட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் போல் இருக்குது. இந்த ஒரு கப் அளவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த நெய்யில் வதக்கிடுங்க. இது வந்து வதக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா நெய் நல்லா அதில் பட்டு உங்களுக்கு வந்து பொரியிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து அவலை வறுத்துக்கோங்க. இந்த அவல் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் போல் பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் நம்ம சேர்த்ததுலேயே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு பால் சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். மொத்தமாக நம்ம ரெண்டரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பால் தண்ணி அதுக்கப்புறம் அவல் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இடை இடையில கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த பாலோட சேர்ந்து அவலும் நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்ததும் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு அவல் எடுத்திருக்கோம். அதனால நான் நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் போல் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது கூடவே நான் ரெட் கலர் ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஆரஞ்சு கலர் ஃபுட் கலரோ அல்லது வேறு எல்லோ இந்த மாதிரி கலர் கூட நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இந்த நம்ம சேர்த்த சர்க்கரை வந்து அவலோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இதை கலந்து விட்டுறலாம். ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்துடலாம். இப்போ அடுத்தது நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம்.
இப்போ நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. நம்மளுடைய சுவையான aval kesari சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த அவல் கேசரியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. இதுக்காக செய்ய வேண்டியதெல்லாம் சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.